பாஞ்சால நிலத்து, இன்று மகா சக்கர தேர்வு நடந்து கொண்டிருக்கிறது அந்நாட்டு இளைஞர்கள் எல்லோரும் தங்கள் சக்தியை மீண்டும் நிரூபிக்க ஒன்று கூடியிருந்தனர் சமரன் பாஞ்சாலு நிலத்து இளவரசன் வீரத்திலும் விவேகத்திலும் சிறந்தவன் அடுத்து மன்னராக முடிசூட இருக்கும் மா வீரன் மகா சக்கர தேர்வில் போட்டியிட சமரனும் அங்கு வந்தான் சில ஆண்டுகளுக்கு முன் பாஞ்சால நிலத்தில் ஒரு விண்கல் விழுந்தது அதற்கு பின் சமரனின் தாய் திடீரென கொடிய நோயால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தார் அது மட்டும் இல்லாமல் சமரனின் சக்திகளும் அவனை விட்டு நீங்கின இதையடுத்து சமரன் திருமணம் செய்ய இருந்த ரட்சமல வம்சத்தின் இளவரசி யவனிக்கா அவனோடு நடந்த நிச்சயதார்த்தத்தை முறித்துக் கொண்டு சமரனை நிராகரித்து விட்டாள் இது சமரனின் தந்தையும் பாஞ்சால பேரரசருமான அருணேந்திரரை வெகுவாக வாழ்த்தது நாட்டு மக்கள் அரச குடும்பத்தை பற்றி தவறாக பேச ஆரம்பித்தனர் இதனால் மன உளைச்சலில் இருந்த சமரன் இன்று போட்டியில் மீண்டும் ஒன்பது நட்சத்திரங்களை பெற தவறியதால் மனமுடிந்து தன் அம்மாவின் கல்லறைக்கு செல்ல முடிவு செய்தான் அந்த கல்லறை ஒரு மலை உச்சியில் இருந்தது அதற்குள் மாய மந்திரங்களை படித்த குருக்கள் மட்டுமே செல்வார்கள் அரசருக்கே அங்கு செல்ல அனுமதி இல்லை அதன் நுழைவு வாயில் எப்போதும் மூடியபடிதான் இருக்கும் காரணம் அந்த மயானத்திற்குள் சென்றால் சித்தம் பிடித்துவிடும் என்று அங்கிருந்த அனைவரும் தீர்க்கமாக நம்பினர் ஆனால் சமரன் அதீத விரக்தியில் இருந்ததால் அன்று இரவு அந்த மயானத்திற்குள் தனியாக செல்ல முடிவெடுத்தான் மந்திர தாயத்துகளால் பெரிய பூட்டோடு மூடப்பட்டிருந்த அந்த பிரம்மாண்ட மாயக்கதவை ஒரு கம்பியால் ஓங்கி அடிக்க அடித்து படார் என்று அந்த கதவை மெல்ல திறந்து பயத்துடன் சமரன் தன் காலை உள்ளே எடுத்து வைத்தான் அப்போது பின்னால் இருந்த ஒரு வீரன் இளவரசை வேணாம் உள்ள போகாதீங்க பெரிய ஆபத்தாகிடும் அரசருக்கு தெரிஞ்சா ரொம்ப கோவப்படுவாரு என்று அந்த வீரன் எச்சரிக்கை குரல் கொடுத்துக் கொண்டிருக்கும் போதே சமரனை உள்ளே வைத்து அந்த பிரம்மாண்ட கதவு தான் அடர்ந்த இருளில் பறந்து விரிந்த மரங்களோடு பெயர் தெரியாத பல அரிய வகை மிருகங்களின் சத்தத்திற்கு நடுவே சமரன் தன் அம்மாவின் கல்லறையை தேடி அடைந்தான் ஆரம்பத்தில் எல்லா கல்லறைகளும் பார்க்க ஒரே மாதிரி தான் இருந்தன ஆனால் கூர்மையாக கவனித்த போது அது சில வித்தியாசங்களை சமரன் கண்டுபிடித்தார் அப்போது அங்கிருந்த ஒரே ஒரு கல்லறையில் மட்டும் எளிதில் காண முடியாத ரத்தின வைரக்கல் பதிக்கப்பட்டிருந்தது அந்த வைரத்தின் மொழி கண்ணை கூச ஆர்வத்தோடு சமரன் அந்த கல்லறையை நெருங்கினார் சமரன் அந்த ரத்தினக்கல்லை பார்த்தான் பின் தன் கையில் இருக்கும் மோதிரத்தை பார்த்தான் அந்த கல்லறையில் இருந்த ரத்தினக்கல் சமரனுக்கு அவன் அம்மா கடைசியாக கொடுத்த மோதிரத்தில் இருந்த ரத்தினக்கல்லும் ஒரே மாதிரியாக இருந்தன அப்போது திடீரென அந்த கல்லறையில் இருந்த ரத்தினக்கல்லின் நிறம் மாறியது மேலும் சமரனின் கையில் இருந்த மோதிரத்தின் நிறமும் மாறியது மேலும் மயானம் முழுக்க பலமாக காற்று வீச ஆரம்பித்தது சமரன் தடுமாறி கீழே விழுந்தான் சமரனின் கையில் காயம் ஏற்பட்டு ரத்தம் வந்தது அவன் தன் அம்மாவின் கல்லறையை பலமாக பற்றிக்கொண்டான் அம்மா என்ன அம்மா காப்பாத்துங்க எனக்கு பயமா இருக்கு என்று சமரன் கத்த சமரனின் கையில் இருந்து வழிந்த ரத்தம் அந்த கல்லறையின் மீது பதிக்கப்பட்டிருந்த ரத்தினக்கல் மீது விழுந்தது பெண் அம்மாவின் கல்லறையிலிருந்து மின்னல் போல் வெளிச்சம் வீசியது சமரன் தன் கண்களை இருங்க மூடிக்கொண்டான் அவன் தோளில் ஒரு கைப்பட்டது பயத்தில் திரும்பி பார்த்த அவனுக்கு அதிர்ச்சி கலந்த ஆச்சரியம் காத்திருந்தது தேவதை போல் மிக அழகான ஒரு பெண் அவனின் கண்களை பார்த்து சிரித்தாள் பயப்படாத சமரா நீ சரியான வந்திருக்க ஆனா என்று ஒரு ரகசிய விஷயத்தை கூறி அப்பெண் அவனிடம் நெருங்க முயல அடுத்து அங்கே யாரும் கனவிலும் எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு விசித்திர மர்ம சம்பவம் நடந்தது மறுநாள் அதை கேள்விப்பட்ட மொத்த பாஞ்சால நிலமும் ஸ்தம்பித்துப் போனது யவனிக்காவில் பேரதிர்ச்சி அடைந்தால் யார் அந்த அழகிய மர்ம பெண் அப்பெண்ணிற்கு சமரணை முன்பே தெரிந்திருக்கும் ரகசியம் என்ன மொத்த பாஞ்சால நிலத்த மக்களும் ஸ்தம்பித்து போகும் அளவிற்கு அன்று இரவு அங்கே நடந்த அந்த விசித்திர மர்ம சம்பவம் என்ன